இன்னைக்கு எஸ்டிஆரோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் simbu அவர்கள் வந்து சின்ன வயசில் school படிச்சுட்டு இருக்கும்போது டீச்சரை பார்த்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதை கேட்ட உடனே டீச்சர் மட்டும் இல்லாமல் கிளாஸே வந்து சிரிச்சிருக்காங்க. அதை வந்து simbuவோட ஃப்ரெண்டு சக்திவாசு வந்து ஓப்பனாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நடிகர் simbu அவர்களுக்கு வந்து சின்ன வயசில் முடி வந்து ரொம்பவே அடர்த்தியாக இருக்கும். அவர் நடித்த படங்களை பார்க்கும்போதே நம்ம எல்லாத்துக்குமே தெளிவாகவே தெரியும். அவர் வந்து school போயிட்டு இருக்கும்போது அவங்களோட பிடி டீச்சர் வந்து simbuட்ட வந்து சொல்லியிருக்காங்க, நீ வந்து ஸ்கூலுக்கு வரும்போது இனிமேல் முடி வெட்டிட்டு வரணும் அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் நாளே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நடிகர் simbu அவர்கள் வந்து முடி வெட்டாமல் ரெண்டாவது நாள் school போயிருக்காங்க. ரெண்டாவது நாளும் அந்த டீச்சர் பார்த்து சொல்லியிருக்காங்க, முடி வெட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போவும் நடிகர் simbu அவர்கள் வந்து கேர் பண்ணாமல் மூணாவது நாளும் முடி வெட்டாமல் வந்து school போயிருக்காங்க. அதை பார்த்த பிடி டீச்சர் வந்து வேகமாக வந்து சத்தம் போட்டு simbu வந்து திட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து simbu அவர்கள் வந்துட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, உனக்கு தானே முடி நீளமாக இருக்கு, நீ முத போய் முடியை வெட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட உடனே டீச்சர் மட்டும் இல்லாமல் அவங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து சிரிச்சிருக்காங்க. இந்த தகவலை வந்து நடிகர் simbu அவர்களோட ஃப்ரெண்ட் சக்தி வாசு அவர்கள் வந்து ஓப்பனாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.